வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சுதாகர். இந்த Nalama சேனல் மூலமாக நான் உங்கள் கூட பல கேன்சர் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் மிக முக்கியமாக கேன்சர் நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி நான் பேச போகிறேன். கேன்சர் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் பொழுது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளில் ஹேர் லாஸ்ங்கிறது வந்து மிக மிக ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்குது. ஹேர் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அது ஒரு பியூட்டி, சோஷியல் மூமெண்ட்ஸுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை ஹேர் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்கேல்ப்லையும் ஃபேஸ்லையும் உள்ள ஹேர் வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவாலிட்டிக்கும் ஒரு ஸ்ட்ராங் கேரக்டரை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஹேர் லாஸ் ஆகும் பொழுது எல்லாருமே ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. குறிப்பாக லேடிஸ் வந்து ரொம்ப ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. ஸோ இந்த ஹேர் லாஸை இந்த சிகிச்சை முறையில் நம்ம ஏதாவது தடுக்கிறதுக்கு வழி இருக்குதா? அப்படி சிகிச்சை முடிஞ்ச பிறகும் இந்த ஹேர் லாஸை கரெக்ட் பண்ண முடியுமாங்கிறது தான் இந்த சேனலில் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஒவ்வொரு வருஷமும் 18 மில்லியன் நோயாளிகள், புற்றுநோயாளிகள் உலக அளவில் பாதிக்கப்படுறாங்க. அந்த நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் பொழுது ஒரு 65 விழுக்காடு புற்றுநோயாளிகளுக்கு ஹேர் லாஸ் வருது. ரொம்ப ரொம்ப முக்கியமான இது. அது முக்கியமாக ரேடியேஷன் கொடுக்கும்போது வரக்கூடிய ஹேர் லாஸ் வந்து எந்த இடத்துல ரேடியேஷன் கொடுக்குறோமோ அந்த இடத்துக்கு மட்டும்தான் ஹேர் லாஸ் வரும். ஆனால் chemotherapy கொடுக்கும் பொழுது ஜென்ரலைஸ்டாக ஹேர் லாஸ் வரும். பார்த்திங்கன்னா ஸ்கேல்பில் வரும் ஹேர் லாஸ் வரும், ஃபேஸில் நம்மளுக்கு ஐலிட்டில் ஹேர் லாஸ் வரும், ஐ ப்ரோவில் ஹேர் லாஸ் வரும், உடம்புல ஹேர் லாஸ் வரும். இப்படி பல வழிகளில் ஜென்ரலைஸ்டாக ஹேர் லாஸ் வரும். இதை நாங்கள் என்ன சொல்லுவோம்னா சிஐஏன்னு சொல்லுவோம். அதாவது chemotherapy இன்டியூஸ்ட் அலோபேஷியான்னு சொல்கிறோம் ஹேர் லாஸ். இதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறது? ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்குதா? கண்டிப்பாக இருக்குது. இப்போ உலக அளவில் அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய சிஸ்டங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நிறைய மெத்தடு மொடாலிட்டி யூஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஏன் ஹேர் லாஸ் வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்மளுக்கு கீமோதெரப்பியில் வருதுன்னு சொன்னால், இந்த chemotherapy ட்ரக் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை பண்ணக்கூடிய செல்லை ஆக்ட் பண்ணும். அதாவது கேன்சர் செல்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை பண்ணக்கூடிய செல்ஸ், அந்த செல்ஸில் ஆக்டிவேட் பண்ணி அதை வந்து ஆக்ட் பண்ணி அந்த செல்ஸை வந்து கில் பண்ணும். இதே மாதிரி நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை பண்ணக்கூடிய செல்ஸ்லாம் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா பிளட்டில் உள்ள செல்ஸ், ஹேரில் உள்ள செல்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வாயில் உள்ள மியூக்கஸ் செல்ஸ், குடலில் உள்ள செல்ஸ், இது எல்லாமே வந்து chemotherapy கொடுக்கும்போது ஈஸியாக டேமேஜ் ஆகும். இதில் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடியது வந்து ஹேரில் பார்த்திங்கன்னா ஹேர் ஃபாலிக்கிள்ஸ் இருக்கும், கெரட்டினோசைட்ஸுங்க ரெண்டு செல்ஸ் இருக்கும், முக்கியமான செல்ஸ். இது எப்போவுமே நம்மளுக்கு ஸ்கேல்பில் வந்து ஒரு க்ரோத் ஃபேஸில் தான் இருக்கும். 90% எப்போவுமே ஒரு க்ரோத் ஃபேஸில் தான் இருக்கும். அதை நம்ம என்ன சொல்லுவோம்னா ஆனஜன் ஃபேஸ்னு சொல்லுவோம். ஸோ இப்படி ஹேர் ஃபாலிக்கிள் அண்ட் கெரட்டினோசைட்ஸ் இப்படி க்ரோத் ஃபேஸில் இருக்கும் பொழுது இந்த chemotherapy அதில் வந்து ஆக்ட் பண்ணுறதுனால இந்த ஹேர் ஃபாலிக்கிளும் கெரட்டினோசைட்ஸும் ஈஸியாக டேமேஜ் ஆகிடுது. அதனால தான் chemotherapy கொடுக்கும்போது ஈஸியாக ஹேர் ஃபால் வந்து நம்மளுக்கு வெளியே தெரியுது. இதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணுறது? இப்போ உலக அளவில் இப்போ ஸ்கேல்ப் கூலிங் சிஸ்டம்னே ஒன்றை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு கேப் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அது எப்படி நம்மளை வந்து தடுக்குது? இந்த கேப் கூலிங் சிஸ்டத்தை ஸ்கேல்பில் வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு chemotherapy கொடுக்கறதுக்கு ஒரு 30 நிமிஷத்துக்கு முன்னாலே அதை ஸ்டார்ட் பண்ணணும், கூலிங் சிஸ்டத்தை ஸ்டார்ட் பண்ணணும். அது என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்கேல்பில் உள்ள டெம்பரேச்சரை ஒரு 20-22 டிகிரிக்கு அந்த லெவலில் மெயின்டைன் பண்ணும். அதாவது ஹைப்போதெர்மியா. இந்த டெம்பரேச்சர் குறையும் போது என்ன நடக்குது? ஸ்கேல்பில் உள்ள பிளட் ஃப்ளோ வந்து குறையும். அந்த வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன் ஆகும், பிளட் ஃப்ளோ குறையும். அந்த பிளட் ஃப்ளோ குறையும் பொழுது அந்த இடத்துக்கு போகக்கூடிய ரத்தத்தோட அளவு குறையுது, அந்த இடத்துக்கு வரக்கூடிய chemotherapy ட்ரக்கோட அளவும் குறையும். அந்த இடத்துல ஹைபாக்சியா இருக்கும். அப்போ வந்து அந்த செல்ஸை வந்து கில் பண்ண முடியாது, ஹேர் ஃபாலிக்கிளை கில் பண்ண முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா அப்போப்டோசிஸை வந்து ஸ்லோ பண்ணிடும். அப்போப்டோசிஸ்ங்கிறது வந்து ப்ரொக்ராம் செல் டெத்து, இதையும் ஸ்லோ பண்ணும். எனவே இந்த பிளட் ஃப்ளோ குறையும் போது அந்த இடத்துக்கு chemotherapy குறையுது, ஹைபாக்சியா வருது, அந்த இடத்துல உள்ள மெட்டபாலிசம் குறையுது, அப்போப்டோசிஸும் குறையுது. அப்படி வரும் பொழுது அந்த ஹேர் ஃபால், ஹேர் க்ரோத், அதாவது ஹேர் லாஸ் வந்து நம்மளுக்கு ஆகிறத வந்து தடுக்க முடியும். அந்த பெர்சன்டேஜ் ஆஃப் ஹேர் லாஸ் வந்து குறையும். கூலிங் சிஸ்டம், இந்த ஸ்கேல்ப் கூலிங் சிஸ்டத்தை 30 மினிட்ஸ்க்கு முன்னால் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை chemotherapy முடியறத வரை கண்டினியூ பண்ணுறோம். அது முடிஞ்ச பிறகு ஒரு 10 to 20 minutes அதை கண்டினியூ பண்ணுறோம். ஸோ இதனால ஏதாவது பிரச்சனை வருமா? இந்த ஸ்கேல்பை வந்து நம்ம கூலிங் சிஸ்டத்தை யூஸ் பண்ணுறதுனால ஏதாவது பிரச்சனை வருமா? அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து ரொம்ப மைல்டானது. பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங் சிஸ்டத்தை யூஸ் பண்ணுறதுனால ஒரு மைல்டாக ஒரு ஹெட்டேக் வரலாம், மசில் பெயின் வரலாம், சில ஆட்களுக்கு வந்து ஒரு நாசியேட்டிங் ஃபீலிங் வரலாம், ஒரு உடம்புல ஒரு சில்னஸ். வேறு பெரிய அளவில் அதில் உள்ள சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. இது வந்து இப்போ உலக அளவில் இப்போ வந்து ப்ராக்டிஸில் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ண துவக்கியிருக்காங்க. இது போக அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது இருக்குதா? லோக்கல் அப்ளிகேஷன் இருக்குது. அதாவது விட்டமின் டி கோலி கால்சிஃபரால் வந்து ஹேர் ஃபாலிக்கல் வந்து சிந்தசைஸ் பண்ணும். ஸோ அதை வந்து நம்ம ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணும் பொழுது அந்த அலோபேஷியா வந்து குறையுது, ரேட் ஆஃப் அலோபேஷியா வந்து குறையுது. வேறு ஏதாவது நம்மளுக்கு மெத்தட் இருக்குதா? இருக்குது. ஃபோட்டோ பயோ மாடுலேஷன் தெரப்பின்னு ஒரு டெக்னிக் இருக்குது. அது வந்து ஒரு ஷார்ட் லேசர் ட்ரீட்மெண்ட். அது இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருக்குது. அது யூஸ் பண்ணலாம். லோக்கல் வேசோ கன்ஸ்ட்ரிக்டார்ங்கிற ஒரு ட்ரக் இருக்குது. பிளட் வெசல்ஸை வந்து கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடிய இது வந்து லோக்கல் அப்ளிகேஷன் பண்ணலாம். அப்படி ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கெரட்டினோசைட்ஸ் க்ரோத் ஃபேக்டர். நம்ம ஹேர் ஃபாலிக்கல்லாம் நான் அப்போவே சொன்னேன் கெரட்டினோசைட்ஸ் இருக்கும். அந்த க்ரோத் ஃபேக்டரை வந்து நம்ம ஒன்ஸ் இன் 21 டேஸ்க்கு ஒருக்கா நம்ம லோக்கல் ஸ்கேல்ப் ஏரியாவில் இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த அலோபேஷியா வந்து நம்மளுக்கு கட்டுப்படுத்தப்படும், ரொம்ப குறையும். இப்படி பல வழிகளில் நம்ம வந்து அதை அலோபேஷியாவை ப்ரிவெண்ட் பண்ணலாம். சரி, நம்ம ட்ரீட்மெண்ட் முடிஞ்சாச்சு. ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு ஹேர் க்ரோத் வருமா வராதா? சாதாரணமாக chemotherapy கொடுத்து அலோபேஷியா வந்துன்னா ஒரு 3 to 6 மந்த்ஸ்க்கு பிறகு ஹேர் க்ரோத் வந்து நார்மலாகவே வரும். ஃபஸ்ட்டு வரும்போது அதோட டெக்ஸ்டர் வந்து கொஞ்சம் மாறும், ரொம்ப தின் டெலிகேட்டடாக இருக்கும். பட் அந்த போக போக அதோட ஹேரோட தன்மைகள் வந்து நார்மலாக வந்துடும். இப்போ அடுத்தது என்னென்னா, இப்போ ஹேர் ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு 6 மாதத்துக்கு பிறகு ஹேர் வளரலைன்னா the possibility of recovery ரொம்ப குறையாது. ஸோ chemotherapy முடிஞ்ச பிறகு அலோபேஷியாவை நம்ம எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது? chemotherapy முடிஞ்ச பிறகு அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கான்னா நிறைய ட்ரீட்மெண்ட் மெடிக்கேஷன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் மினாக்சிடில் ஒரு ட்ரக் யூஸ் பண்ணலாம். அது வந்து நம்மளுக்கு ஸ்கேல்ப் அப்ளிகேஷனாக யூஸ் பண்ணலாம். புரியுதா உங்களுக்கு? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ராஸ்டாக்லாண்டின்கிற ஒரு ட்ரக் இருக்குது, அதை நம்ம லோக்கலாக யூஸ் பண்ணலாம். அடுத்தது முக்கியமாக பார்த்திங்கன்னா பிளாஸ்மா ரிச் பிளேட்லெட் PRPன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து இப்போ போஸ்ட் chemotherapy அலோபேசியா கண்டிஷனுக்கு வந்து நம்ம ஸ்கேல்பில் வந்து ஸ்மால் இன்ஜெக்ஷனாக கொடுத்து ஹேர் க்ரோத்தை இன்டியூஸ் பண்ணலாம். இப்படி பல வழிகளில் low wave ultrasounds, photo biomodulation therapy, இப்படி பல ட்ரீட்மெண்ட் டெக்னிக்ஸ் வந்து இப்போ இருக்குது. அதனால் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, நிறைய பேருக்கு நம்ம கீமோதெரப்பின்னு சொன்ன உடனே நோயாளிகள் கேட்குறது வந்து ஐயோ எனக்கு ஹேர் லாஸ் ஆயிரும், அதனால எனக்கு chemotherapy வேண்டாம், இப்படி ஒரு பயமான சூழ்நிலை, அதனால் அதை அவாய்ட் பண்ணுறாங்க, பயந்தே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அதனால் நான் எல்லா நோயாளிகளுக்கும் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் என்னன்னா, நீங்கள் தைரியமாக உங்கள் ட்ரீட்மெண்ட்டை எடுங்க. அந்த நம்மளுக்கு ஹேரோட நம்மளோட உயிர் தான் ரொம்ப முக்கியம்.
நம்ம நோயை கண்டிப்பாக கட்டுப்படுத்தணும். அதுக்கு chemotherapy தேவைன்னா கண்டிப்பாக அதை எடுங்க. அதில் வரக்கூடிய அலோபீசியாவை நம்மளால் இப்போ ப்ரிவெண்ட் பண்ண முடியும். ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு அலோபீசியா இருந்தாலும் அதை நம்மளால் மெடிக்கேஷன்ஸ்னால கரெக்ட் பண்ணி நல்ல முறையில் ஹேரை வளர்க்க முடியும். நம்ம ட்ரீட்மெண்ட்டையும் நல்லா பண்ணலாம். நீங்கள் ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் இனி இந்த அலோபீசியாவை பற்றி, ஹேர் லாஸை பற்றி நீங்கள் ஒரி பண்ணாதுங்க. நல்ல முறையில் ட்ரீட்மெண்ட் எடுங்க. நலமாக இருங்கள் அனைவரும். நன்றி, வணக்கம்.